அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிவாஜி ஒன் நாடக மன்றம், காஞ்சிபுரம் வெள்ளங்கேட் அடுத்த ஈஞ்சம்பாக்கம். சிவாஜி டூ நாடக மன்றம், தேசூர் அடுத்த திருமால்பாடி. அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், வடமாதிமங்கலம் அடுத்த அரியத்தூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நங்கியானந்தல். ஓமுருகா நாடக மன்றம், கோலூர் அடுத்த வீரலூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், ஆரணி அடுத்த மொரப்பந்தாங்கல். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழ் புதுப்பாக்கம் காலனி. ஜெயலட்சுமி நாடக மன்றம், களம்பூர் அடுத்த நாரணமங்கலம். மகேஸ்வரி நாடக மன்றம், பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த கீழ் அம்பி. ராஜா நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த பிள்ளையார் குப்பம். முத்தாலம்மன் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த எருமவெட்டி காலனி. ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த ஆயிலவாடி. ஆரணி வினிதா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த காரப்பேட்டை. ஆர்த்தி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கோணாமங்கலம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், நெமிலி அடுத்த சைனாபுரம் காலனி. ஆரணி துளசி நாடக மன்றம், பழைய சீவரம் அடுத்த தொண்ணூத்தி அஞ்சு கருவம்பாக்கம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், லப்பப்பேட்டை, ஆற்காடு அடுத்த லப்பப்பேட்டை. முத்துமாரியம்மன் நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த கலவை மாம்பாக்கம் அடுத்த மாம்பாக்கம் காலனி. ஆரணி சுபம் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த ஜம்போதி. ஆரணி விமலா நாடக மன்றம், சாத்துமதுரை அடுத்த காட்டுப்புத்தூர். சக்தி கணபதி நாடக மன்றம், வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த தாதாபுரம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த பரமேஸ்வரமங்கலம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த பெருநகர். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த அரும்பாக்கம். ஆரணி சக்தி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த சாவடி அம்மா பார்க். ஆரணி சுகந்தி நாடக மன்றம், திருத்தணி அடுத்த வள்ளிமாப்பேட்டை. ஆரணி சரவணா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த நெடுங்கல். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஆரணி அடுத்த களம்பூர்.
களம்பூர் அடுத்த கிருஷ்ணாவரம். ஆரணி பத்மா நாடக மன்றம், படவேடு அடுத்த கேசவபுரம். ஆரணி சுமதி நாடக மன்றம், மரக்கோணம் அடுத்த திண்டிவனம் மரக்கோணம் அடுத்த பெருமுக்கல். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், பாகாயம் அடுத்த இடையஞ்சாத்து காலனி. நியூ வேலன் நாடக மன்றம், வேலூர் அடுத்த இறைவன் காடு. ஆரணி சபரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கப்பை மெயின் ரோடு. ஆஞ்சநேயர் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கருங்காலி குப்பம். ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், அவலூர்பேட்டை முருகர் கோவில். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கொங்கராம்பட்டு கேட். ஆரணி எழில் நாடக மன்றம், வேலூர் அடுத்த திருமணி. ஆரணி வெற்றி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த காழியூர். திருவலம் அசோக் நாடக மன்றம், மாங்கால் குற்றோடு அடுத்த கூழமந்தல். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கலவை அடுத்த மேட்டு நாகலேரி. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், கலவை டு மாம்பாக்கம் லைன்ல பென்னகர் மேட்டு காலனி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஆரணி அடுத்த கல்லேரிப்பட்டு. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னில இருந்து சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி தொடர்ந்து நாடகங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கு. என்னுடைய சகோதரர்களாகிய நீங்க எல்லாருமே போய் பார்க்கலாம். நான் பார்க்கலாம்னு சொல்றது வந்து இந்தந்த ஊர், இப்போ உங்க ஊருனா உங்க ஊர் பக்கத்துல இருக்கிற சரௌண்டிங்ல இருக்கிற கலைஞர்கள் அங்கங்க போய் பாருங்க. ரொம்ப லாங்லாம் போகாதீங்க. என்னைக்குமே நம்ம சேஃப்டி முக்கியம். உங்க சகோதரி அம்மு எப்பவுமே சொல்றது என்னன்னா, உங்களுடைய ஒரு திருப்திக்கு இப்ப ஒரு சினிமா பாக்குறோம், கிரிக்கெட் பார்க்க போறீங்க, அந்த மாதிரி இதுவும் ஒரு என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. இதை வந்து நம்ம நைட் டைம்ல போய் பாக்குறோம். அக்கம் பக்கத்து ஊரா இருந்தா போங்க, ரொம்ப லாங்ல போகாதீங்க. அப்படியே பக்கத்தூர் அக்கத்தூர் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல போனீங்கன்னா கூட தயவு செய்து ஹெல்மெட் போட்டு போங்க, தலைக்கவசம் போட்டு போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நைட் கண்ணு முழிக்கிறீங்க, ரொம்ப சேஃப்டியா போயிட்டு வாங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்காக போயிட்டு நாடகம் பாக்குறீங்க, உங்களோட சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆஹ் அதே போல நம்ம நாடக பதிவு போடுறது நிறைய ரசிகர்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. எனக்கு சில நேரத்துல என்னடா ஏன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நம்ம போடல அப்படின்னு சொன்னா எனக்கு இங்க போன் கால்ஸ் வந்துட்டே இருக்கும், இனி இந்த கம்பெனி எந்த ஊரு அந்த ஊரு. நம்ம போடலனாலும் ரசிகர்களுக்கு எப்படியும் பக்கத்தூர் அக்கத்தூர்ல நாடகம்னா தெரியுது. கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரையா கேட்டுன்னு போக கூடாது. நமக்கு நாடகம் இப்போ நம்ம சொல்ற ஊர்ல போய் நாடகம் பார்த்தா நாளைக்கு அவங்க ஊர் திருவிழாக்கு வைக்கிறதுக்கு அந்த நாடகத்தை நம்ம வைக்கலாமா வேணாவா அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு உதவியா இருக்கும் தான் நம்ம எல்லா ஊருமே தகவல் சொல்லிட்டு இருக்கோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு கிட்ட இருக்கிற ஊருங்களுக்கு போங்க. உங்களோட சேஃப்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப அதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாருக்குமே ஹெல்த் முக்கியம், உயிர் முக்கியம். அதனால ரொம்ப பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க.
எங்களுடைய நாடக கலைஞர்கள் எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னிலிருந்து எல்லா கம்பெனிக்கும் தொடர்ந்து நாடகம் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் நல்ல பேர் எடுத்துட்டு பேர் வாங்கிட்டு வரீங்களோ அப்பதான் மீண்டும் அந்த ஊர் மக்கள் என்னையும் தேடி வருவாங்க, நம்ம டீம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனசுல நிக்கிற அளவுக்கு அவங்க மனசுல பதிய வச்சுட்டு வாங்க. உங்களுடைய கதையையும் உங்களுடைய திறமையும் பதிய வச்சுட்டு வாங்க. என்னைக்குமே உங்களுடைய சகோதரி அம்முக்கு நீங்க சப்போர்ட்டா இருக்கீங்க, ஊர் மக்களாகிய நீங்களும் சப்போர்ட்டா இருக்கீங்க. நம்மளுடைய சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஆதரவும் வாய்ப்பும் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கீங்க. அக்கா எப்போ போடுவாங்க பதிவு, என்னுடைய சகோதரி எப்போ பதிவு போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனது அண்ணா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா மற்றும் அக்கா தங்கச்சிங்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, சீக்கிரமா பதிவு போட்டுடுறேன். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.